இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான் வெறும் இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான் அந்த இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுற ஒரு இருநூறு ரூபாய் சும்மா கொடுத்தா நீ எந்த எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான் இந்த ஈனங்கட்ட தமிழன இந்த அறுபது ஆண்டு காலமா முட்டா வச்சிருக்கு இந்த திராவிட கட்சியா நான் எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாப்பத்தி எட்டு ஆண்டு காலம் எனக்கு இந்த எனக்குரிய வச்சம்பி துவங்க சுப்போவிந்த பிறந்த எனக்கு பண்ணுவானு அறுபதாம் ஆண்டு காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 ஒரு டிகிரி பிள்ளைய கூப்பிட்டு கேட்பா அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டா சொல்லிருமியா சித்திர வைகாட்சி சொல்லாதியா தமிழ்ல எத்தனை எழுத்துன்னு கேட்டா எத்தனை எழுத்து பன்னெண்டு எழுத்துன்னு சொல்ல தெரியாதியா ஒரு மைய எழுத்து எத்தனை கேட்டா பதினெட்டு எழுத்து எனக்கு தெரியுமியா ா மல்லினா வரலை எடையினா எங்க நம்மனை மல்லினோம்னு எனக்கு திரும்பியா இப்ப இருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு